கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களை, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களே, இன்று நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்னை மரியா ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகிறார். யூத சமுதாயத்தில் குழந்தைகள் இல்லை என்று இருக்கின்ற பெற்றோர்கள் இறைவனால் சபிக்கப்பட்டவர்களாக கருதப்பட்டார்கள். அந்த ஒரு காலகட்டத்தில், சமூகத்தினுடைய அந்த ஒரு காலகட்டத்தில் குழந்தை பேறு இல்லாமல் அண்ணா யாவையிடம் தனது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறார். யாவே தந்தையாகிய கடவுள் அவருடைய விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து அவர்களுக்கு மரியாவை கொடுத்தார். பெற்றோர்கள் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறார்கள். அந்த அர்ப்பணத்தின் நாள்தான் இன்று. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்ப்போம், அண்ணா ஆலயத்தில் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பார். ஏலி வந்து கேட்பார், என்னம்மா குடிபோதையில் இருப்பது போல நீ ஜெபம் செய்கிறிய மயங்கிய நிலையில் அப்படின்ட்டு சொல்லுவார். ஆண்டவர் எனக்கு ஒரு குழந்தையை தருவதற்காக ஜெபிக்கிறேன். அந்த குழந்தையை சாமுவேலை கொண்டு வந்து எங்கே கொடுக்குறாங்க? ஆண்டவர்கிட்டே கொடுத்துட்றாங்க. இன்றைக்கு இந்த அன்னை மரியாள் ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதை நினைவு கூறுகின்ற பொழுது நான் இன்றைக்கு நினைக்கிறேன், நம்ம வீட்டில் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கிறோமே, நாம் பெற்றெடுத்து வளர்க்கிற குழந்தைகளை இறைவனுக்கு என்று கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? அதைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். பாருங்க, சில வீடுகளில் 4 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் இருக்கும். தேவ அழைத்தலுக்காக ஒரு பிள்ளையை நம் ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோமா? இல்லை. இன்றைய சமூகம், இன்றைய உலகம் பாதையை நோக்கி, வேறு ஒரு பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இறைவனுடைய அழைத்தலையும் இறைவனுக்கு செவிமடுப்பதையும் குடும்பங்களும் பிள்ளைகளும் மறுப்பு தெரிவிக்கும் வண்ணமாகவே நடந்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு தங்களுக்கு குழந்தைகள் இல்லை, தங்களை இழிவாக கருதுவார்களே என்று எண்ணியவர்கள் இறைவனிடத்தில் பெற்றுக்கொண்டதை இறைவனுக்கே அர்ப்பணிக்கின்றார்கள். அந்த ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். அந்த மனநிலையை கேட்டு தான் இன்னைக்கு நாம் அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் நமது குடும்பத்தையும் நம்மையும் அன்னை மரியாவோடு இணைந்து காணிக்கையாக கொடுப்போம். ஒரு சின்ன ஜெபத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஓ மரியே, இறைவனின் அரியணையே, தெய்வீக பேழையே, மகிமையின் இல்லிடமே, விலைமதிக்க முடியாத ஆபரணமே, தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவூலமே, அனைத்து மக்களுக்கும் இரக்கத்தை பெற்றுத்தரும் சிம்மாசனமே, நீர் வாழி. மகா தூய்மை நிறைந்த கன்னிகையே, மனுக்குலம் போற்றும் இறைவனுக்கென்று அர்ப்பணமான திருப்பேழையே, உளவு அறியா கன்னிமை குன்றா விளை நிலமே, பூத்து குலுங்கும் திராட்சை தோட்டமே, இறை செல்வத்தை ஈன்றெடுத்தவரே, கணவனை அறியா தாயே, புனிதத்தின் அணிகலனே, தூய்மையின் கருவூலமே, பயணமாகும் திரு அவை என்னும் மரக்கலத்தை நேராக சீராக செலுத்தி எம்மவரை விண்ணக துறைமுகம் சேர்க்கும் தாயே, ஆமேன். இந்த ஜெபம் அல்லது இந்த சொற்றொடர்கள் புனித ஜெர்மானிஸ் என்பவருடைய மறையுரையிலிருந்து காண கிடக்கிறது. நம்மையும் இந்த ஜெபத்தோடு இணைத்து அன்னை மரிக்கு அர்ப்பணிப்போம். நாம் நமது குடும்பத்தை, நமது குழந்தையை, செய்கின்ற தொழிலை இந்த நாளில் இறைவனுக்கு அர்ப்பணித்து இறை அருளை மீண்டும் பெற்று இறைவனுக்காய் வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். மரியே வாழ்க, இயேசுவுக்கு புகழ்.